திருத்தணி முருகன் கோவில் வித்தியாசமானது. ஏன் தெரியுமா? பழங்காலத்தில் ஒரு ரிஷி இந்த உலகம் அநியாயத்தால் நிரம்பி வருகிறது என்று தவத்தில் இருந்தார். அப்போது மழை நின்ற காற்றில் ஒளி துளி போல ஒரு சிறுவன் தோன்றினான். அவர் சொன்னார், அநியாயத்தை வெல்ல நான் இருப்பேன், ஆனால் நீ யாரிடமும் இதை சொல்லக்கூடாது. அந்த மர்ம சிறுவன் யார் தெரியுமா? பின்னர் ரிஷி உணர்ந்தார். நீங்கள் முருகன் பக்தர் என்றால் இந்த பதிவை லைக் செய்து ஓம் முருகா என்று கமெண்ட் செய்து நம்ம ஜைமேக்ஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அவர் குமரன் தான். முருகனை உண்மையாக வணங்கும் மக்கள் ஒரு விஷயத்தை உணர்கிறார்கள். கண்களில் தோன்றும் அந்த ஒரு ஒளி, இதயம் தரும் அந்த ஒரு அமைதி, உள்ளே எழும் அந்த ஒரு தைரியம், இவை யாருக்கும் தெரியாத ரகசிய வாக்குகள். அவர் தரும் உள் சக்தியின் பரிசுகள். முருகன் என்பது போரின் தெய்வம் மட்டுமல்ல, அவர் ஒரு ரகசிய சக்தி. நாம் உண்மையாக அழைக்கிற நொடியே அவர் கேட்கிறார், அவர் கவனிக்கிறார், அவர் காத்திருக்கிறார். திருத்தணி முருகன் சிலையை கவனித்தீர்களா? அவர் குழந்தை போல் இல்லை, அவர் யுவதன் போல் இல்லை, அவர் மகான் போல் கூட இல்லை, அவர் வயதில்லா உருவத்தில் இருக்கிறார். இதன் ரகசியம் ஒன்று. திருத்தணியில் கோவில் மணி ஒலி ஒரு நாளில் மூன்று முறை சற்று தாழ்ந்து சற்று உயர்ந்து ஒலிக்கும். இதற்கு காரணம் என்ன? மணி ஒலியை ஆய்வு செய்த சித்தர்கள் சொன்னது, இதுவே முருகனின் உள்ளார்ந்த மூச்சுச் சுழற்சி. அவர் தியானத்தில் இருக்கும்போது மணி ஒலி தாழ்ந்திருக்கும். அவர் அருள் செயல்படும் நேரங்களில் ஒலி உயர்ந்திருக்கும். இந்த ஒலியின் மூலம் பக்தர்களின் பிரார்த்தனை நேரடியாக இணைகிறது என்று நம்பப்படுகிறது.